Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் இருப்பவர்கள், இந்த கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் இருப்பவர்கள் யார் அப்படின்னா அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று எட்டில் இங்கே சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய். அப்போ யார் சாட்சிகளாய் இருப்பார்கள் அப்படின்னா, அதே அதிகாரத்தில் ஒரு ஐந்து விதமான காரியங்களை கொடுத்துருக்கு. இந்த ஐந்து விதமான காரியங்களை கை கொள்ளுகிறவர்கள் சாட்சிகளாக இருப்பாங்க. ஒன்று, அஸ் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று மூணில் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களை அவர்களுடனே பேசி அப்படின்னு இருக்குது. அப்போது அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களை, அதாவது தேவனுடைய வார்த்தையை யார் கேட்கிறார்களோ, தேவனுடைய வார்த்தைக்கு யார் முதலிடம் கொடுக்குறாங்களோ அவங்கள் ஒன்று. ரெண்டாவது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று ஐந்தாவது வசனத்தில் காத்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்கிறவர்கள், அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுகிற நபர்கள் தான் அவங்க காத்திருக்கிறவர்களாக இருக்கிறாங்க. அந்த காத்திருக்கக்கூடிய அனுபவம் உள்ளவர்களாக இருக்கணும். ரெண்டாவது. மூன்றாவது, ஒலிவமலை ஒன்றாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று பன்னிரெண்டில் ஒலிவமலையிலிருந்து எருசலேமுக்கு திரும்பினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அவர்கள் வந்து கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஒலிவமலை எஸ் ஜி சீனாய் மலையில் மோசே அந்த கட்டளையில் பத்து கட்டளைகளை வாங்க தன்னுடைய கிரயம், சரீர பலன் எல்லாவற்றையும் செலவழிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. மலையில் ஏறி தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறவராக இருக்கிறாரு. இப்போ கீழ்ப்படிதல். நான்காவது ஒன்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று பதினாலில் அங்கே சொல்லியிருக்கு, அவருடைய சகோதரரும் கூட ஒருமனப்பட்டு என்று சொல்லியிருக்கு. அப்போது யாரெல்லாம் ஒருமனப்பட்டு செயல்படுகிறவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் சாட்சிகளாய் வாழக்கூடிய ஒன்றாக தேவனுடைய வார்த்தைக்கு செயல்படுகிறவர்களாக இருக்காங்க. ஒரு மனம் எதற்கு? கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளோட கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு மனம் உள்ளவர்கள், சகோதரர்கள் கூட ஒரு மனம் என்று ஒன்று பதினாலில் சொல்லியிருக்கு. ஐந்தாவது தரித்திருந்தார்கள். அதே வசனத்தில் தரித்திருந்தார்கள். ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் தரித்திருந்தார்கள். எது அப்படின்னா எதில் தரித்திருந்தார்கள்னா ஜெபத்திலும் வேண்டுதலிலும். இப்போ யாரெல்லாம் ஜெபத்தில் வேண்டுதலில் தேவனுடைய பாதத்தில் தரித்திருக்கிறார்களோ, அன்னாள் தன்னுடைய எல்கானா புருஷனாகிய பத் எல்கானா பத்து குமாரர்கள் இருந்தாலும் அவர்களை காட்டிலும் நான் அதிகம் அல்லவா என்றாலும் அது அன்னால நிறைவேற்றலை, தன்னுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்தலை. தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவள் பெற்றுக்கொண்ட ஒரு காரியம்தான் அவள் தரித்திருந்தாள் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, அப்போஸ்தலர் பத்தில் அங்கே சொல்லும் பொழுது கொர்நேலியு தேவனுடைய பாதத்தில் அவன் தரித்திருந்தான், ஒரு மனத்தோடு கூட யாவரையும் அழைத்து கூட்டு வைத்திருந்தான். அப்போது அங்கே பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் ஊற்றப்படுது. அப்படிப்பட்டவர்கள் தரித்திருக்கும் பொழுது, இந்த காரியத்தை ஐந்தையும் செய்து செயல்படும் பொழுது அவர்கள்தான் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் மேலே தான் பரிசுத்தாவியுடைய பலன் பூரணமாக விளங்கக்கூடியதாக இருக்கிறது என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.